நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக. எனக்கு நம் வாழ்க்கை பயணத்தின் போது ஒருவர் நம்மளை ஏமாற்றி விட்டால் நம்பிக்கை துரோகம் என்று சொல்லிக்கிறோம் அல்லவா? அப்படி சொல்லும்போது ஒருவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது வைப்பதனால் ஏற்படுகிறதா, இல்லை நம்பிக்கை வைக்காததினால் ஏற்படுகிறதா அந்த நம்பிக்கை துரோகம்? ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
துரோகம் என்ற சொல் எழுகின்ற பொழுதே அங்கு வைத்திருக்கின்ற அத்தகைய தன்னம்பிக்கை நம்பிக்கை நிலை மாறுகின்ற பொழுதுதான் அது துரோகம் என்கின்ற செயலுக்குள் செல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஏற்படுகின்ற நிலையும் எவர் மேல் எத்தகைய நிலையில் எதற்காக நம்பிக்கை வைக்கின்றோம் என்கின்ற நிலை பொறுத்தும் அது அமைகின்றதென்றும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஏமாற்றப்படுவதும் துரோகத்திற்கு உள்ளாக்கப்படுவதும் அதுவும் ஒரு கர்ம வினை நிகழ்வே என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய கர்ம வினை நிகழ்வு என்பது நிச்சயமாக படிப்படியாக படிப்படியாக அத்தகைய வினை நிகழ்வுகள் அகலப்பட வேண்டுமெனில் உயர் இறை வழிபாடு, தொடர் இறை வழிபாடு, தொடர் இறை நாமங்கள், வாழும் குருவினுடைய நாமங்கள், அகத்திய நாமங்கள், தன் குலதெய்வ நாமங்கள், இதையெல்லாம் பிரம்ம முகூர்த்த வேளைகளில் இருந்து ஆற்றிக்கொண்டு தொடர்ச்சியாக நம்பிக்கை நிலையோடு அந்நம்பிக்கை கைவிடுகின்றதெனிலும் தனக்குள் இருக்கக்கூடிய நம்பிக்கை உயர் நம்பிக்கை நிலையோடு எவன் கைவிட்டாலும் எவர் கைவிட்டாலும் பிரபஞ்சத்தில் வாழும் மானிடர்கள் எவர் கைவிட்டாலும் இவை இறைவன் ஒரு நாளும் கைவிடப் போவதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற பொழுது நிச்சயம் ஒரு நாள் அவ்வினை நிலைகளுக்கும் மாற்றம் உண்டு என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
அத்துரோக நிலைகளுக்குள் தன்னை ஆட்படுத்தப்படுகின்ற பொழுதும் அதற்கும் தன்னுடைய நெஞ்சத்திற்குள் வஞ்ச நிலை இல்லாது அவன் மேலும் இரக்க சிந்தனை கொண்டு அவன் கர்மவினை அவ்வாறு செய்கின்றான், நம்முடைய கர்மவினை எத்தகைய ஜென்மத்தில் இவனுக்கு கடன்பட்டோமோ, இவனை நம்பிக்கை துரோகம் செய்தோமோ, இவன் இஜென்மத்தில் ஆற்றிக் கொண்டிருக்கின்றான் என்னும் நிலையில் நீர் வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக நிலை மாறும் என்பதை அகத்தியன் யாம் நல்ல ஆசியாக பிரபஞ்ச மகா சபையினுடைய கிளை சபை சற்சங்க நிகழ்வில் வந்து கலந்து கொண்டுள்ள சபையினுடைய நற்சீடரே பல்லவ தேயமதிலிருந்து வந்து கலந்து அமர்ந்து இறை உரையாடலை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சீடரை வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அருள்நிலையாய் அந்நிலையும் மாறும்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னிலை உள்ளுக்குள் படிப்படியாக மாறுகின்ற பொழுது அந்நிலை நிச்சயமாக என் நிலையிலிருந்து மாறும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.